நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அரசு ஊழியர்கள் DA, ஓய்வூதியர்கள் DR அகவிலைப்படி உயர்வு சார்ந்து சற்று முன் வெளியான 4 முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும், குறிப்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் வெளியிடப்படுமா, எத்தனை சதவீதம் அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதேனும் ஃபார்முலா ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது சார்ந்த முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். அகவிலைப்படி அறிவிப்பு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு AICPI தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும். ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு மார்ச் மாதம் வெளியிடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. AICPI புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளதால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி DA உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 2025 ஜனவரியில் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படும் இந்த உயர்வு அதிகரித்த செலவுகளை சமாளிக்க ஓரளவு நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒருமுறை அகவிலைப்படியில் திருத்தம் செய்யப்படுகிறது. இது AICPI தரவுகளில் காணப்படும் வாழ்க்கை செலவை பிரதிபலிக்கிறது. ஜனவரி முதல் ஜூன் மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் மாத காலங்களுக்கான AICPI புள்ளி விவரங்களை மதிப்பாய்வு செய்த பிறகு DAவில் திருத்தங்களை அரசு அறிவிக்கும். 16 அக்டோபர் 2024 அன்று மத்திய அமைச்சரவை DAவை 3% உயர்த்தி 53% உயர்த்த முடிவு செய்தது. 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி நிவாரணம் வழங்கியுள்ளது. இதற்கு முன்பு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய AICPI போக்குகளை பின்பற்றி 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் DA மேலும் 3% அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபரில் 2024ஆம் ஆண்டு AICPI 144.58 அகவிலைப்படி DA 56% இருக்கலாம். இது மேலும் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிதி ஆதாயங்களை கொண்டு வர முடியும். எடுத்துக்காட்டாக குறைந்தபட்ச சம்பளம் 18,000 ரூபாய் பெறும் ஊழியர்களுக்கு 540 ரூபாய் உயர்வு கிடைக்கும். மேலும் அதிகபட்சமாக 2,50,000 சம்பளம் உள்ளவர்களுக்கு கூடுதலாக 7,500 ரூபாய் பெறலாம். அத்துடன் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். பென்ஷன் அடிப்படையில் 270 ரூபாயில் இருந்து 3,750 ரூபாயாக அதிகரிக்கலாம். 8வது ஊதியக்குழுவை அமைக்க வேண்டும் என்று ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்தாலும் அரசு தற்போது வரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. 2025 அகவிலைப்படி உயர்வு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு சில நிதி நிவாரணங்கள் வழங்கும். ஆனால் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் சம்பள திருத்தத்திற்கான அதிகரித்து வரும் கோரிக்கைகளை மீண்டும் எடுத்துக்காட்டுகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு எட்டாவது ஊதியக்குழுவை அமைப்பதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எட்டாவது ஊதியக்குழு 2026ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் எனவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் அடிப்படை சம்பளம் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.